மூத்தவர், பிறகு சம்பந்தர், அவருக்கு பின்னால் வந்தவர் சுந்தரர், இவர் மிகவும் பின்னால் வந்தவர் மாணிக்க வாசகர். இதே சுந்தர சுந்தரரின் திருப்பைஞ்சீலி பதிகம் என்ற பதிகம் கொல்லிப்பண் என்ற பண்ணிலே பாடப்பட்டிருக்கிறது. அதில் இசைக்கான குறிப்பு இதுதான். தக்கை தண்ணுமை தாளம் வீணை தருணி சங்கின சல்லரி கொக்கரை குட குடமுழவின் ஓடு இசை. குடமுழவு என்று சொல்லும்போது நான் அதை கடம் என்று உருவகித்துக் கொள்கிறேன். கடம் என்ற வாத்தியம் அப்போது இருந்திருக்கலாம். கூடிப்பாடி நின்றாடுவேன் பக்கமே குயில் பாடும் சோலை பைஞ்ஞீலியே என்று நின்றீரால் அக்கும் மாமையும் பூண்டீரோ சொல்லும் ஆரணிய விடங்கரை என்று பாடுகிறார். இதை கொல்லிப்பண் என்று ஒரு பண்ணிலே. அவரே திருக்கோலக்கா பதிகத்தில் நானும் இன்னிசையால் தமிழ் பருப்பம் ஞான சம்பந்தனுக்கு உலகவர் முன் தாளம் ஈந்தவன். சோ இந்த செய்தி செய்திகள் எல்லாம் தாளம் என்ற ஒன்று இருந்ததாக ஞான சம்பந்தர் இசை வருகிறார் என்ற செய்தியை தவிர இத்தனை வாத்தியங்கள், தக்கை தன்னுமை என்பதை மிருதங்கம் என்று சொல்கிறார்கள், வீணை, சங்கின சல்லரி, கொக்கரை, இந்த வாத்தியங்கள் எல்லாம் என்னவென்று விஷயம் தான் சொல்ல வேண்டும். ஓரளவுக்கு இவையெல்லாம் அந்த காலத்தில் இருந்த வாத்தியங்கள், தோற்கருவிகள், துளைக்கருவிகள் அண்ட் என்ன சொல்லலாம், தந்தி கருவிகள், இவையெல்லாம் இருந்திருக்கின்றன. இந்த வீணை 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 என்று நாம் சொல்கிறோம். வீணை ஆதிகாலத்தில் இருக்கிறது என்று கட்டாயமாக இருந்திருக்கிறது. ஒரு ஒரு இதற்கு முன்னால் ஒரு சுவாரஸ்யமான விஷயத்தை சொல்கிறேன். திருவாரூர் பதிகத்தில் ஏழிசையாய் இசைப்பயனாய் இன்னமுதாய் என்னுடைய தோழனுமாய் யான் செய்யும் துரிசுகளுக்கு உடனாகி மாழ ஒன்கண் பறவை தந்து ஆண்டானை மதியில்லா ஏழையே பிரிந்திருக்கேன் பிரிந்திருக்கேன் என் ஆரூர் இறைவனையே என்கிறார். அவரே திருமறை காட்டு பதிகம் என்ற பதிகத்தில் யாழை பழித்தென்ன மொழி மங்கை ஒரு பங்கன் பேழை சடைமுடிமே பிறை வைத்தான் என்று யாழை பழித்தென்ன மொழி மங்கை என்று யாரை குறிப்பிடுகிறார் அந்த பதிகம் என்று நினைக்கிறேன், உமையவளை குறிப்பிடுகிறார். இதற்கு இணையாக ஆதிசங்கரர் சௌந்தர்யலகரத்தில் நகரில் ஒரு ஸ்லோகம் இருக்கிறது, விபஞ்சியா காயந்தி. அது சுவர சுவாரஸ்யமான ஒரு நிகழ்ச்சி. தேவலோகத்திலே கைலாயத்திலே ஒரு எல்லா தேவர்களும் சங்கமிக்கிற ஒரு நிகழ்ச்சி. அங்கே சரஸ்வதி தேவியானவள் அழகாக வீணையை வாசிக்கிறாள். எந்த வீணை? விபஞ்சி என்கிற வீணை. அந்த வீணையை வாசித்துக் கொண்டிருக்கும் போது எல்லோரும் சிறக்கமும் கறக்கமும் செய்து சிலாகித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆஹா, அற்புதமான இசை, தேவகானம். தெய்வமே வாசிக்கும் போது தேவகானமாக தான் இருக்க முடியும். எல்லோரும் வெகுவாக பாராட்டிக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு ஒரு விதமான மயக்க நிலையிலே இருக்கிறார்கள் என்று வைத்துக் கொள்வோம். அப்பொழுது அந்த இசையிலே மூழ்கி உமாதேவியானவள் ஒரு வார்த்தை, ஒரு சின்ன சத்தத்தை வெளிவிடுகிறாள். நீங்களே பார்த்துருப்பீர்கள், சங்கீத சபாவிலே சில பேர் தலையை இப்படி ஆட்டிக் கொண்டிருப்பார்கள், சில பேர் அது மற்றவர்களையும் கேட்க விடாமல் இந்த இது போன்ற சத்தம் எல்லாம் வரும். ஸோ அது மாதிரி இல்லாமல் உமையானவள் என்று ஒரு சத்தம் சப்திக்கிறாள். அதை கேட்ட உடனே வீணை சரஸ்வதி என்ன பண்ணுகிறார் பண்ணுகிறாள் என்றால் அந்த வீணையை எடுத்து மூடி வைத்து விடுகிறாளாம். எல்லாருக்கும் ஆச்சரியம், என்னடா இதுக்கு வீணையை மூடி வச்சாங்க இந்த அம்மா, நல்லா தான் வாசிச்சாங்க, எல்லாரும் தான் கேட்டுட்டு இருக்கோமே அப்படின்னு. அதுக்கு என்ன காரணம் என்றால், நம்ம இவ்வளவு கஷ்டப்பட்டு என்னென்னமோ விவகாரம்லாம் பண்ணி வாசிக்கிறோம், கடைசியில இந்த ஒரு மதுரமான ம் அப்படின்ற துணிக்கு இணையா நம்மளால வாசிக்க முடியல ஒரு பாட்டையும் அப்படின்னு வெட்கி தலை குனிந்து சரஸ்வதி மூடி வைத்ததாக அந்த ஸ்லோகம். ஒன்று என்னவென்றால், ஒரே விதமான கருத்துக்கள் உலவி வந்ததற்கான சில சான்றுகள் இருக்கின்றன. இசையை அந்த அளவுக்கு ரசித்து ரசித்திருக்கிறார்கள் என்று சொல்லலாம். தவிர இன்னொரு குறிப்பு எனக்கு தோன்றுகிறது என்னவென்றால், ஆதிசங்கரர் காலத்தை பற்றிய நிறைய சந்தேகங்கள் இருக்கின்றன. அவர் எழுநூறு எழுநூறாம் நூற்றாண்டை சேர்ந்தவர் என்றும், அவர் ஏழாம் நூற்றாண்டை சேர்ந்தவர் என்றும், அவர் கிறிஸ்து பிறப்பதற்கு முன்பு ஒரு முன்னூறு நானூறு ஆண்டுகளுக்கு முன்பு பிறந்தவர் என்றும் நிறைய செய்திகள் இருக்கின்றன. சமகால கல்வெட்டுகளிலோ அந் அந்த காலத்திய புலவர்கள் பாடல்களிலோ அப்படி ஒரு ஒரு மகான் இருந்ததை பற்றி எந்த செய்தியும் இல்லை. ஆனால் இந்த மாதிரி குறிப்புகள் எல்லாம் இருக்கின்றன. ஸோ இது வந்து சுந்தரரை பற்றி சொல்லும் பொழுது, சம்பந்தர் சம்பந்தர் என்பவர் ஒரு அவர் யாழ்ப்பாண யாழ்ப்பாண் பாணன் என்று சொல்லக்கூடிய திருநீலகண்ட நாயனரோடு வாதம் செய்து ஒரு யாழ்மொழி பண்ணை பாடியிருக்கிறார் என்ற செய்தியை நாம் கேட்கிறோம். அவர் எழுதுகிறார், பன்னுன்ற இசைப்பாடு அடியார்கள் என்று எழுதுகிறார். கீதத்தை மிகப்பாடும் அடியார்கள் என்கிறார். கீதமும் இசைத்தர கிளரும் வீணை என்று எல்லோருமே வீணையும் யாழும் என்ற செய்திகளை பற்றி சொல்கிறார்கள். இத்தனையும் படித்தும் எனக்கு தம்பூரா என்ற வாத்தியம் எப்பொழுது புழக்கத்துக்கு வந்தது என்ற செய்தியை யாரும் எழுதவில்லை. எல்லாம் சொல்லக்கூடிய எல்லாம் வல்ல கூகுள் இன்ஜினாலையும் சொல்ல முடியவில்லை. பிறகு பன்னிரு ஆழ்வார்கள் காலம், ஏற்கனவே சோழர்கள் காலம் என்று நினைக்கிறேன். இதில் ஒரு சின்ன குழப்பம் இருக்கிறது. தேவார மூவரை பற்றி நமக்கு எல்லா செய்திகளும் நன்றாக தெளிவாக கிடைக்கின்றன. இந்த பன்னிரு ஆழ்வார்கள் இருந்ததாக நமக்கு தெரிய வருகிறது. ஆனால் அவர்கள் எழுதிய நாலாயிரம் திவ்ய பிரபந்தம் என்று சொல்லுகிறோமே, இந்த நாலாயிரம் திவ்ய பிரபந்தத்தை நாதமுனிகள் என்கிறவர் ஏதோ ஒரு இடத்தில் கேட்டுவிட்டு, ஒரு பெரியாழ்வார் எழுதிய பத்து பாசுரங்களை கேட்டுவிட்டு, மிகவும் அழகாக இருக்கின்றனவே, இவற்றை நான் எங்கே கேட்கலாம், மீதி பாசுரங்கள் எல்லாம் இங்கே, ஓ இவையெல்லாம் பதினெட்டு ஆழ்வார்கள் செய்தவை, ஸோ இவையெல்லாம் வந்து நமக்கு கிடைக்காது, நீங்கள் வந்து ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு செல்ல வேண்டும், அங்கே பெரியாழ்வார் பரம்பரையிலே வந்த ஒருவரிடம் நீங்கள் வேண்டுமானால் கேட்டு தெரிந்து கொள்ளலாம், அவர்கள் வைத்திருக்கலாம் ஓலைச்சுவடிகளை என்று சொல்லவே அவர் அங்கு போகிறார். அங்கு இல்லை. அவர் சொல்லுகிறார், நீங்கள் பெரியாரை பெரியாழ்வாரை குறித்து ஒரு ஒரு ஸ்லோகத்தை சொல்லி, இதை சொல்லி நீங்கள் இத்தனை நாள் ஜ ஜபியுங்கள், உங்களுக்கு அவரே பிரசன்னமாகி நாலாயிரம் திவ்ய பிரபந்தம் முழுவதையும் சொல்லுவார் என்று சொல்லுகிறார். அவர் செய்தார். அப்படி கிடைத்ததுதான் நாலாயிரம் திவ்ய பிரபந்தம் என்ற செய்தி நமக்கு தெரிகிறது. இது வரலாற்றிலே இருக்கிற செய்தி. அப்படி என்றால் இது ஒருவர் எழுதியதா? இப்போ இப்போதென்றால் ரொம்ப மேஜிக்கா இருக்கு, அதெல்லாம் நடக்காத காரியம் என்று ஒதுக்கி விடுவோம். ஆனால் நடந்ததாக செய்திகள் சொல்கின்றன, நாம் நம்பித்தான் ஆக வேண்டும். நாலாயிரம் திவ்ய பிரபந்தம் பதினெட்டு ஆழ்வார்கள் எழுதியதா, இல்லையானால் நாதமுனிகள் என்பவரின் அபரிமிதமான கற்பனையில் உதித்த அற்புத விஷயமா என்று நமக்கு தெரியாது. ஆனால் அதனுடைய உண்மையும் அதுதான். அதிலும் இசைக்குறிப்புகள் நிறைய வருகின்றன. நாம் சுரங்களின் பெயர் என்று சொல்லும்போது தமிழ் இசையிலே ஷட்ஜம் முதல் நிஷாதம் என்று சொல்லுகிறக்கூடிய சா டு நீ இவற்றுக்கு பெயர் உள்ளன, பெயர்கள் உள்ளன. குரல், துத்தம், கைக்கிளை, உழை, இழி, விழலை, தாரம் என்று. இவற்றை சுருக்கி ஒரு எழுத்து ஆக்கினால் கூட இன்று இருக்க இருக்கக்கூடிய இசை வல்லுநர்கள் ஒருவரால் பாட முடியாது. நமக்கு சரிகம பதனி பழகிவிட்ட விஷயம். இதை பழைய இலக்கியங்களிலும் கையாளப்பட்டிருக்கிறது, தொல்காப்பியத்திலே கூட சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த இந்த சுரங்கள் தான் ஏழு இசையை குறிக்கக்கூடியன என்று. நான் முன்னே சொல்ல போல நான்கு வித யாழ்கள் இருந்தன. இந்த யாழ்கள் என்பவை ஒரு பொதுவான ஃப்ரேம் ஒர்க் என்று சொல்கிறோமே அதை போன்ற படிமங்கள். அந்த படிமங்களிலிருந்து பலவித ராகங்கள் பண்ணுகளை அவர்கள் உருவாக்கியிருக்கிறார்கள். பாலை யாழ், நெய்தல் யாழ், குறிஞ்சி யாழ், மருத யாழ் போன்ற போன்ற இந்த நான்கு படிமங்களிலிருந்து ராகங்களை உருவாக்கியிருக்கிறார்கள். செம்பாலை என்று சொல்லக்கூடிய ஹரிகாம்போதியை முதல் ராகமாக கொண்டு அதில் பண்பு பெயர்த்தல் மூலமாக அவர்கள் பிற ராகங்களை உருவாக்கியிருக்கிறார்கள் என்று சொல்கிறார்கள். ராகம் என்ற பெயர் எங்கும் கையாளப்படவில்லை பதிமூன்றாம் நூற்றாண்டு வரை. அப்போதுதான் ராகம் என்ற பெயர் உபயோகப்படுத்தப்பட்டிருக்கிறது. அதில் கூட சங்கீத ரத்னாகரம் என்ற நூலை எழுதிய சாரங்கதேவர், இவர் எல்லாராலும் தலை உருட்டப்படக்கூடிய ஒரு ஆசாமி. பாவம், அவர் ஒரு புக்கை எழுதினாலும் எழுதினார். அந்த புக்கை வந்து எல்லாரும் போட்டு பிச்சு பிராஞ்சி ஆராய்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆராய்ச்சி என்ற பெயரில் அவர் எழுதிய காலத்தில் அவருக்கு இருந்த அறிவை வைத்துக் கொண்டு எழுதினார். நான் எப்போதுமே இந்த இன்றைக்கு அந்த அந்த மாதிரி ஆரம்பிக்கவில்லை. இரண்டு வித கோட்பாடுகளை கட்டாயம் கையாளுவான். இந்த இரண்டு குறள்களும் இரண்டு வேறு அதிகாரத்தில் இருந்தாலும் அவை உணர்த்தக்கூடிய பொருள்களை நாம் எல்லோரும் உணர்ந்து கொள்ள வேண்டும். எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு என்பது அறத்துப்பாலில் வருகிற ஒரு பொருள். அது பொருட்பாலில் வருகிற பொருள். எப்பொருள் எத்தன்மை தாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு என்பது அறத்துப்பாலில் வருகிற பொருள். துறவறவியலில் ஒரு பொருள் எப்படி தனக்கு தோ நமக்கு தோற்றமளித்தாலும் அதனுடைய உண்மைத்தன்மையை ஆராய்ந்து அறிந்து கொண்டால்தான் நாம் அறிவுடையவர்களாக இருப்போம். அதே போல் யார் என்ன சொல்கிறார்களோ அதை அப்படியே நம்பிவிடாமல் நம்முடைய சொந்த அறிவை வைத்துக் கொண்டு ஆராய்ந்து நம்முடைய மனதை ஓப்ப திறந்த மனதாக வைத்துக் கொண்டுமானால் அறிவை நோக்கி செல்லலாம்.